அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. இட்லியே பிடிக்காதவங்களுக்கு கூட சிக்கனோ மட்டனோ குழம்பு வச்சு கொடுத்தோன்னா எத்தனை இட்லி சாப்பிட்றாங்களேன்னு தெரியாது இல்லையா? அந்த மாதிரி ரொம்ப டேஸ்டியான ஒரு mutton kuzhamburecipe தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு மசாலாலாம் எதுவும் அரைச்சி ஊற்றாமல் ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக செய்யலாமா? இது செய்கிறதுக்கு முதல்ல குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் இல்லைன்னா சாதாரண எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட ஒரு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் பெரிய சைஸில் உள்ள வெங்காயத்தை சின்ன சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நல்லா ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து, இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தோன்னே அடி பிடிக்கும். ஸோ நல்லா வதக்கி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா சாஃப்டாகி வந்ததுக்கப்புறமா கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒன்று டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள். இந்த மிளகாய் தூள்னால காரம் எதுவும் இருக்காது, ஜஸ்ட் கலருக்காக தான். கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவு சோம்புத்தூள். சோம்புத்தூள் இல்லைன்னா நீங்கள் லைட்டாக அதை வறுத்துட்டு, சோம்பை வறுத்துட்டு பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கி மசாலாலாம் கருகிடாமல் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் முந்நூற்றம்பது கிராம் மட்டன் சேர்த்துருக்கேன். இது வந்து எலும்பு இருக்கிற மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பை பொறுத்த வரைக்கும் எலும்புள்ள பார்ட்ஸ் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இந்த மட்டனில் இருக்கிற தண்ணி வந்து வெளியே வரணும். அதனால் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து மூழ்கிற அளவு சேர்த்தா போதும். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்க தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலைகள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடிட்டு நல்லா ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கலாம். குழம்பு வெந்துட்டு இருக்க சமயத்தில் ஒரு பேஸ்ட் அரைச்சிடலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு துருவின தேங்காய், தேங்காய் ரொம்ப சேர்க்க தேவையில்லை, ஜஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு முந்திரி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ ஏழு விசில் முடிஞ்சு விசிலாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோம்னா நல்லா தக தகன்னு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச விழுது அதில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா கொதி விடுவோம். நல்லா கொதிச்சு வரணும். இப்போ மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம், பட் நான் எதுவும் சேர்க்கலை. அவ்வளோதான், நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. கடைசியாக வேணும்னா கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். இதுவுமே ஆப்ஷனல் தான், சில பேர் சேர்க்க மாட்டாங்க, ஏன்னா வந்து அந்த வாசனை டாமினேட் பண்ணிடும் மட்டன் வாசனைன்னு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான மெத்தடில் பட் ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த mutton kuzhambu. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, ரைஸ்க்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.